Welcome to தினவரு தகவல் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை கருவிலேயே கண்டறிவது எப்படி, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் இது போன்ற ஹெல்த் சம்மந்தமான விஷயங்களை பற்றி நீங்கள் தினமும் ஏதாவது ஒரு தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிள் சேர்த்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ அப்லோட் பண்ண உடனே அந்த வீடியோ உங்களால் இமீடியட்டாக பார்க்க முடியும். சரி வாங்க, இன்னைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைகள் மனநலம் குன்றிய குழந்தைகளாக பிறப்பதற்கு காரணம் டவுன் சிண்ட்ரோம் ஏற்படுவதுதான். அதாவது ஆண்களின் இருபத்தி மூணு குரோமோசோம்களும் பெண்ணின் இருபத்தி மூணு குரோமோசோம்களும் இணைந்து, அதாவது மொத்தம் நாற்பத்தாறு குரோமோசோம்களும் இணைந்து தான் ஒரு கரு உருவாகிறது. இந்த இருபத்தி மூணு குரோமோசோம் ஜோடிகளில், அதாவது ஆணும் பெண்ணும் இணைந்த இருபத்தி மூணு குரோமோசோம் ஜோடிகளில் சரியாக இருபத்தி ஓராவது குரோமோசோம் ஜோடியில் ஏற்படும் குறைபாடு காரணமாக தான் இந்த டவுன் சிண்ட்ரோம் ஏற்படுகிறது. இந்தியாவில் பிறக்கும் அறுநூறு குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு டவுன் சிண்ட்ரோம் எனப்படும் மனநலம் குன்றிய குழந்தைகளாக உள்ளது. இத்தகைய குறைபாடு உள்ள குழந்தைகள் மூளை வளர்ச்சி குறைபாடு, உடல் ஊனம், அதீத வளர்ச்சி போன்ற பல்வேறு வகையான குறைபாடுகளுடன் பிறக்கின்றன. இந்த குறைபாடு உள்ள குழந்தையை குணப்படுத்த முடியாது. ஆனால் கர்ப்ப காலத்திலேயே பிறக்கும்போது குழந்தைக்கு டவுன் சிண்ட்ரோம் உள்ளதா என்பதை அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் மூலம் கண்டறிய முடியும். தனக்கு பிறக்கப் போகும் குழந்தைகளை பற்றி பெற்றோர்கள் எண்ணற்ற கனவுகளுடன் இருப்பார்கள். சாதாரண ஸ்கேன் மூலம் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையின் குறைபாடு ஓரளவு தெரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக குரோமோசோம் மாற்றத்தால் உருவாகும் டவுன் சிண்ட்ரோமை கண்டறிவது அதிநவீன கருவிகள் தேவைப்படுகின்றன. முன்பெல்லாம் கரு உருவான ஐந்து மாதங்களுக்கு பிறகுதான் குழந்தையின் மூளை வளர்ச்சி பற்றி அறிய முடியும். ஆனால் தற்போது கரு உருவான பதினோரு முதல் பதிமூணு வாரங்களுக்குள்ளாவே குழந்தையின் மூளை வளர்ச்சி பற்றி நாம் அறியலாம். கரு உண்டான பெண்ணின் இரத்த மாதிரியை எடுத்தும் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமும் இந்த சோதனை நடத்தப்படும். இந்த இரண்டு சோதனைகளிலும் கிடைக்கும் முடிவுகளை கொண்டு குழந்தைக்கு டவுன் சிண்ட்ரோம் பாதிப்பு உள்ளதா என்பதை அறியலாம். இதில் திருப்தி ஏற்படாவிட்டால் அடுத்ததாக கருவின் நஞ்சு குழாயில் இருந்து திசுக்களை எடுத்து குரோமோசோம் பரிசோதனைக்கு உட்படுத்தி கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இந்த சோதனைக்கு அதிகபட்சமாக ரூபாய் பத்தாயிரம் வரை செலவாகும் எனவும் மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த வகையான குழந்தையை பெற்றெடுத்த பிறகு கஷ்டப்படுவதை விட கருவிலேயே தெரிந்து கொள்வது நல்லது. இந்த வகை குழந்தைகள் மிகவும் அன்பாக இருப்பார்கள். அவர்களுக்கு திறமைகள் புதைந்து இருக்கிறது. பயிற்சிகள் அளிப்பதன் மூலமே அவர்களை வெளிப்படுத்த முடியும், அவற்றை வெளியே கொண்டு வர முடியும். பொதுவாக கருவில் இருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் இந்த சோதனை செய்து கொள்வது மிகவும் அவசியம். இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த விழிப்புணர்வு அவர்களுக்கு ஏற்படுத்துங்க. மேலும் இது போன்ற நிறைய விழிப்புணர்வு என்னுடைய சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். நன்றி.